Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வருடத்துடைய இறுதியான வாரத்தில் சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் தாமே இந்த வருடத்தின் இறுதியான நாட்களை நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கின்றார். இந்த டிசம்பர் மாதத்தில் இறுதியான வாரத்தில் நாம் இருக்கின்றோம். ஆண்டவர் நம் ஆயுள் நாட்களை கூட்டி கொடுத்து அவர் வழிநடத்தி வந்த நாட்களையும் நேரங்களையும் நினைத்து நன்றி சொல்வோம். இந்த நாள் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு என்னதென்றால், நன்றி சொல்லும் போது என்ன நடக்கும்? சாதாரண ஒரு மனிதனே நம்முடைய வாழ்வில் சில காரியங்கள் செய்யும் போது, உதவி செய்யும் போது நாம் நன்றி சொல்ல மறப்பது கிடையாது. தேடி போய் சிலருக்கு நன்றி செலுத்துகின்றோம். பரிசு பொருட்கள் வாங்கி கொடுத்து அந்த நன்றியை தெரிவிக்கின்றோம். ஆனால் இறைவனுக்கு சொல்லும் போது மட்டும் பிறகு சொல்லலாம், நாளை சொல்லலாம், அப்புறம் பார்க்கலாம் என்று நினைக்கிறோம். ஆனால் நன்றி சொல்லும் போது உங்கள் வாழ்வில் என்ன நடக்கின்றது, என்ன சம்பவிக்கிறது, இதைத்தான் இந்த செய்தியில் நாம் பார்க்க போகின்றோம். நன்றி சொல்லும் போது உன் ஆசிர்வாத கதவுகள் திறக்கும். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். உங்கள் கைகளால் அல்ல, நன்றியால் நீங்கள் தட்டும் போது உங்கள் வாசல்கள் திறக்கப்படும். உங்கள் வாழ்வில் அடைக்கப்பட்ட கதவுகள் இருந்தால் நன்றி சொல்லி பாருங்கள், அந்த கதவுகள் எல்லாம் தானாக திறக்கும். நீங்கள் நன்றி சொல்லும் போது அந்த நன்றி எதை நமக்கு நினைவூட்டுகின்றது, நம்மிடம் என்ன இருக்கின்றது, இறைவன் என்னை எப்படி ஆசிர்வதித்திருக்கிறார் என்பதை நினைவூட்டும் வண்ணம் இருக்கின்றது. நாம் நன்றி சொல்லும் போது நம்மையே தாழ்த்தி ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து நன்றி சொல்லும் போது அது உண்மையில் நமக்கு ஆசிர்வாதத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இறைவனை மேன்மைப்படுத்தி நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் போது நம்மிடத்தில் தான் என்ற அகந்தை இல்லாதபடியும் சுயபலத்தை சாராதவர் என்பதையும் அது எண்பிக்கின்றது. ஒன்று குறிப்பிட அதிகாரம் இருபத்தி மூன்று இறைவார்த்தை முப்பதில் பார்க்கின்றோம். ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் ஆண்டவருக்கு நன்றி கூறவும் அவரை போற்றவும் வேண்டும். ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று வசனம் கூறுகின்றது. ஆனால் நம்மில் அநேகர் என்ன செய்கின்றோம்? காலை எழுந்தவுடன் புலம்ப ஆரம்பிக்கின்றோம். எனக்கு இது இல்லை, அது இல்லை, இது நடக்கவில்லை, இது கிடைக்கவில்லை, இன்னும் தீர்வுக்கு வரவில்லை என்று நம்முடைய நாவிலிருந்து நன்றி வராமல் புலம்பல் வருகின்றது. அந்த புலம்பலே சில நேரம் அந்த நாள் மாலையில் நமக்கு சண்டையாக உபத்திரமாக மாறிவிடுகின்றது.
நன்றி சொல்வது மிகவும் வல்லமையான செயல். அது நம்முடைய வாழ்வில் இருக்கும் தடைகளை கட்டவிழ்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் நன்றி சொல்லும் போது என்ன நடக்கின்றது? நீங்கள் நன்றி சொல்லும் போது உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய தடைகள் உடைக்கப்படுகின்றது. ஆசிர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றது. சில நேரத்தில் நன்றி சொல்லும் போது நாம் பிரித்து பார்க்கின்றோம். இதற்கெல்லாம் நன்றி சொல்வதா? இதையெல்லாம் நினைத்து ஆண்டவரிடத்தில் நன்றி சொல்வதா? தானாக நடந்த ஒரு காரியம் இது, எல்லோருக்கும் போலத்தான் எனக்கும் நடந்தது என்று நாம் இந்த நாளில் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்கின்றோம். ஒன்று தெசலோனிக்கர் அதிகாரம் ஐந்து இறைவார்த்தை பதினெட்டு இப்படியாய் சொல்லுகின்றது, எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். ஆம் பிரியமானவர்களே, எல்லா சூழ்நிலையிலும் நாம் நன்றி சொல்ல பழக வேண்டும். நம்மை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலையில் நன்மையும் இருக்கின்றது, தீமையும் இருக்கின்றது. கண்களுக்கு தெரியாத தீமையும் கண்களுக்கு அறிந்த நன்மையும் இருக்கின்றது. எது நமக்கு ஆபத்தை கொடுக்கக்கூடியது என்று தெரியாது. ஆனால் இறைவன் எல்லா சூழ்நிலையிலும் நம்மை காக்கக்கூடியவராக இருக்கின்றார். அதனால் தான் இந்த வசனம் இப்படியாய் சொல்லுகின்றது, எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். எந்த செயல் உங்கள் வாழ்வில் நடந்தாலும் அதற்கு நன்றி சொல்லுங்கள். அது சிறிதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் நீங்கள் அளவிட்டு பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆண்டவரிடம் நெருங்குவதற்கான ஒரு சீக்ரெட் கோட் அதுதான் நன்றி. திறவுகோல் அதுதான் நன்றி. நீங்கள் ஆண்டவருடைய வாசலுக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்றால் அந்த பிரவேசிப்பதற்கான வழிதான் நன்றி. இயேசு கிறிஸ்து ஒரு நன்றி அறிதல் வாழ்க்கையை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அவரே அதற்கு முன் மாதிரியாகவும் இருந்திருக்கின்றார். ஒரு நிகழ்வை சொல்ல ஆசைப்படுகின்றேன். இயேசுவின் வார்த்தையை நெடுநேரம் கேட்ட மக்கள் பசியோடு இருந்தார்கள். இயேசு அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று விரும்பினார். சீடர்களிடம் இதை சொல்லும்போது அவர்கள் சொன்னது, சிறுவன் ஒருவனிடம் ஐந்து வார் கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன.
Master, send the people away, so that then they can go to the villages and farms around here and find food and lodging.
இயேசு அவர்களுக்கு பதில் ஒன்றும் சொல்லாமல் மக்களை அமர செய்யுங்கள் என்றார்.
This is appropriate
அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய ஐயாயிரம். யோவான் அதிகாரம் ஆறு இறைவார்த்தை பதினொன்றில் பார்க்கின்றோம். இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். ஐந்து அப்பமும் இரண்டு மீன்கள் மட்டுமே இருந்தது. இவ்வளவு பேர் இருக்க இதை கொண்டு வந்து என்னிடம் கொடுக்கின்றாயே, நான் எப்படி இதை பலுகி பெருக செய்ய முடியும்? ஒருவர் உணவுக்கே அது போதுமானதா என்று தெரியவில்லை. ஐயாயிரம் ஆண்கள் இருக்கிறார்கள் மற்றும் அவர்களுடைய மனைவிகள், பிள்ளைகள், உறவுகள் என்று எண்ணிக்கையில் அடங்காத ஜனத்தொகை. இவ்வளவு பேருக்கு இந்த ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீனையும் நான் எப்படி கொடுப்பேன் என்று ஆண்டவர் அந்த இடத்தில் ஒரு வார்த்தையும் பேசாமல் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதற்கு பின்பதாக பந்தியில் இருப்பவர்களுக்கு கொடுக்க சொன்னாராம். யோவான் அதிகாரம் ஆறு இறைவார்த்தை பன்னிரண்டில் பார்க்கின்றோம், அவர்கள் எல்லோரும் வயிறார உண்ட பின். ஆக இந்த வசனம் நமக்கு எதை குறிப்பிடுகின்றது? அவர்கள் அரை வயிறோ கால் வயிறாக அதை உண்ணவில்லை, வயிறார உண்டார்கள். என்ன சம்பவித்தது? இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி தான் செலுத்தினார். இந்த நன்றி தான் இந்த அப்பங்கள் பலுகி பெருக காரணமாயிருந்தது. ஆண்டவர் நன்றி சொன்ன உடனே அற்புதம் நடந்தது. அந்த அப்பங்கள் எல்லாமே அந்த கணமே அற்புதமாய் மாறிற்று, பலுகி பெருக தொடங்கிற்று. எல்லோருக்கும் தேவையான அப்பமும் மீனும் அந்த இடத்தில் பிதாவானவர் அருள செய்தார். அவர் அந்த இடத்தில் முணுமுணுக்கவில்லை. ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீனையும் எப்படி கொடுக்க முடியும், இது இந்த மக்களுக்கு போதுமானது இல்லையே என்று ஒரு வார்த்தையும் சொல்லாமல் நன்றி மட்டும் சொல்லிவிட்டு அதை எடுத்து பந்தியில் இருப்பவருக்கு பரிமாறுங்கள் என்று கூறினார். நன்றி செலுத்துதல் சூழ்நிலையை மாற்றக்கூடிய வல்லமை உடையது. நன்றி செலுத்துதல் நபர்களுடைய இதயத்தை மாற்றக்கூடிய வல்லமை உடையது. இந்த நாளில் குறைவுபட்டு இருக்கின்ற ஒவ்வொன்றையும் நம்முடைய நன்றி நிறைவுக்குள் கொண்டு வரும். கொஞ்சமா இருக்கக்கூடிய சிலவற்றையும் அதிகப்படுத்தக்கூடியது நன்றியாகத்தான் இருக்கும். ஆகையினால் நன்றி சொல்ல மறந்துவிட வேண்டாம். இந்த ஆண்டின் இறுதியான நாட்களில் இருக்கிறோம். ஜனவரி மாதத்தை தொடங்கும் போது எவ்வளவு போராட்டங்கள், மலை போல பிரச்சனைகள். நான் இதை கடக்க முடியுமா? இதற்கு தீர்வு உண்டா? சமாதானம் கிடைக்குமா என்று அநேக கேள்விகளோடு தொடங்கினோம். பிப்ரவரி சென்று மார்ச் கடந்து ஏப்ரலையும் தாண்டி மே மாதத்தையும் காணும்படியாக தேவன் கிருபை செய்தார். அது மட்டும் அல்லாமல் கல்வி ஆண்டாம் ஜூன் மாதத்தையும் காண செய்து ஜூலையையும் கடந்து ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இவை அனைத்தையும் தாண்டி வர செய்தார். நவம்பருக்குள்ளும் என்னை நடத்தி இதோ இந்த வருடத்தின் கடைசி மாதத்தில் ஆசிர்வாதமாய் என்னை நடத்தி வந்திருக்கிறார். நானா இதை கடந்து வந்தேன்? எப்படி இந்த பிரச்சனையை நான் மேற்கொண்டேன்? இந்த இழப்பை எப்படி சரி கட்டினேன்? இந்த தேவை எப்படி சந்திக்கப்பட்டது என்று நினைக்கும் போது வியப்பாக இருக்கின்றது. இறைவன் நம்மை நடத்தி வந்த ஒவ்வொரு நாட்களும் இந்த நேரம் நினைக்கும் போது நன்றி கலந்த உள்ளத்தோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். உங்கள் வாழ்வில் நடந்த ஒவ்வொன்றுக்கும் இறைவன் காரணமாய் இருந்திருக்கின்றார். குறைவோ நிறைவோ, சந்தோஷமோ துக்கமோ எல்லாமே அவருக்கு தெரிந்ததுதான். உங்களால் முடியாதது இறைவனால் கூடும். எனக்கு கடினமானது எதுவும் இல்லை என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் வாக்குத்தத்தம் நமக்கு நினைவுபடுத்துகின்றது.
ஆண்டவரால் கூடாதது ஒன்றுமில்லை, அவருக்கு கடினமானதும் ஒன்றுமில்லை. இந்த நாட்களில் இறைவனுக்கு நன்றி சொல்ல மறந்துவிட வேண்டாம். குடும்பமாய் நன்றி சொல்வோம், தனி ஜெபத்தில் நன்றி சொல்வோம். நொடிக்கு நொடி நினைத்து நினைத்து நன்றி கலந்த உள்ளத்தை ஆண்டவரிடம் சமர்ப்பிப்போம். அடுத்த கட்ட அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதோ அது நிகழப் போகின்றது. நம்முடைய கண்களுக்கு இப்போது தெரியவில்லை. நேரம் வரும்போது நிச்சயமாய் அது புலர்ந்துவிடும், பூத்து குலுங்கும். சந்தோஷம் உங்கள் வாழ்வில் தங்கும். இந்த துக்க முகம் மறைந்துவிடும். எல்லாவற்றுக்கும் அடித்தளம் நன்றி மட்டும்தான். அந்த நன்றியை சொல்லி பாருங்கள். தடைகள் நீங்கும், நோய் நொடிகள் மாறும், சமாதான குறைவுகள் மாறும். இறைவன் செய்த நன்மையை நினைத்து நன்றி சொல்லுங்கள். உங்கள் கவனம் அவர் கொடுத்தவற்றில் இருக்கட்டும், கொடுக்காத காரியத்தில் செலுத்த வேண்டாம். அப்படி நினைத்தீர்கள் என்றால் உங்களால் நன்றி சொல்ல முடியாது. நீங்கள் நன்றி சொல்ல ஆயிரம் காரணங்கள் இருக்கின்றது. அதை சொல்லி இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நேரம் நீங்கள் சொல்லக்கூடிய நன்றி எல்லாமே உங்கள் வாழ்வில் மலை போல இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், தடையாக இருக்கலாம், உங்களால் முடியாது என்று நினைத்திருக்கலாம், அல்லது முடிந்தது என்று நினைத்திருக்கலாம். எல்லாவற்றையும் இறைவன் மாறுதலாய் முடிய செய்வார், உடைப்பார், அகற்றுவார். உங்களுக்காக தேவன் அற்புதம் செய்வார். ஆமேன். God bless you. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பே உருவான இறைவா, அருமையான வார்த்தை கொடுத்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த நாட்கள் எங்களுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனும் சகோதரியும் உமக்கு நன்றி பலி செலுத்தி கொண்டிருந்தால் ஆண்டவர் நீர் அவர் மன விருப்பத்தை ஆமேன் என்று நிறைவேற்றி கொடும். இதோ நன்றி பலி செலுத்துகின்ற ஒவ்வொருவருக்கும் அடுத்த கட்ட ஆசீர்வாதங்கள் காத்து கொண்டிருக்கின்றது. அடுத்த கட்ட அற்புதங்கள் வழியில் நின்று கொண்டிருக்கின்றது. இறைவன் தாமே நன்றி சொல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தம்முடைய ஆசீர்வாதத்தை நிறைவாய் பொழிவாராக. இந்த ஜெபங்களை எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் உயிருள்ள தகப்பனே. ஆமேன், ஆமேன். God bless you.